இரண்டாயிரத்தி ஒன்பது மதுரை மண்ணிலே எங்கள் அண்ணன் அறிவித்தது, கடைசி வரை எவனோடும் கூட்டணி இல்லாது தனித்துத்தான் களத்திலே நிற்போம், எவனிடத்திலும் ஒத்த சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு மண்டியிடுவது தமிழர் கூட்டம் அல்ல. இருநூத்தி முப்பத்தி நான்கு வேட்பாளர்களும் ஒரே மேடையில் வைத்து அறிமுகம் செய்தார். அதன் பிறகு கேட்டார்கள், நீங்கள் வாக்குகளை வாங்குவீர்களா என்று கேட்டார்கள். ஐந்தாயிரம் வாக்குக்கு குறையாது எல்லா தொகுதியிலும் வாங்கினான். அதற்கு பிறகு கேட்டார்கள், அதற்கு பிறகு கேட்டார்கள் வென்றீர்களா என்று. எங்கள் ஆட்சியிலே மக்களுக்கான இத்தனை திட்டங்களை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம், எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சியில் மக்களுக்கான இத்தனை திட்டங்களை கொடுத்திருக்கிறோம், எங்களுக்கு வாக்கு செலுக்கிறது செலுத்துங்கள் என்று கேட்பதற்கு எவனுக்காவது? மம்தா பானர்ஜி மேற்கு வங்கத்தில் இருக்கின்றார். அவர் பகிரங்கமாக அறிவித்திருக்கின்றார், இந்தியா கூட்டணியிலே நான் இருக்கிறேன், ஆனால் என் மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சியை எதிர்த்துத்தான் நிற்பேன் என்று இருக்கின்றார். அப்படிப்பட்ட கேவலமான கூட்டணியை வைத்து இன்றைக்கு அதிகாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே வல்லரசு எப்படி ஆகும்? எப்படி ஆகும்? கடைக்கோடியிலே இருக்கக்கூடிய, கிராமத்தில் இருக்கக்கூடிய கடைக்கோடியிலே வாழக்கூடிய மக்களுக்கு இருக்க இருப்பிடம், குடிக்க குடிநீர், கழிப்பதற்கு கழிப்பட வசதி எதுவும் செய்து கொடுக்க முடியாது. வக்கற்றவர்கள் சொல்லுகிறார்கள் இந்த நாடு வல்லரசாகிறது என்று. எல்லையிலே சுட்டு படுகொலை செய்த அந்த சிங்களவனுக்கு ஆதரவாக நின்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரசும். எவனும் மறந்துட்டு போக முடியாதுடா, எவனும் மறந்து விட்டு போக முடியாது. ஆயிரக்கணக்கான விசைப்படைகளை பிடித்து அங்கே சிறைப்பிடித்து அரசுடைமையாக்கியது இதே திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் ஆட்சிகள். மீண்டும் எப்படி நீ உதயசூரியனுக்கு ஏனிக்கு ஓட்டு கேட்டு வர்ற? எப்படி ஓட்டு கேட்டு வர்ற? ஒருவனை கொன்று விட்டார்கள், என்னுடைய வீட்டிலே ஒருவரை கொன்று விட்டார்கள். இருபது வருடம் முப்பது வருடம் கழிச்சு வஞ்சமைத்து பணிந்திருக்கின்ற தமிழர் கூட்டமே ஐம்பது ஆண்டு காலம் நம்மை அடிமைப்படுத்தி இந்த நாட்டிலே வைத்திருக்கின்ற இவர்களை நான் எவ்வளவு தூரம் பழிதிருக்க வேண்டும் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நூறு ரூபாய்க்கு இருநூறு ரூபாய்க்கு ஓட்டை விற்கிறீங்க. இருநூறு ரூபாய் எதுக்குடா உங்களுக்கு கேட்கிறேன். எங்க ஊர்ல பன்னி மேய்க்கிறாங்க. ஒரு பன்னியினோட விலை இருபதனாயிரம் ரூபாய். பசு மாட்டினுடைய விலை ஐம்பதனாயிரம் ரூபாய். ஒரு குதிரையினை விட முப்பது ரூபா, முப்பதாயிரம் ரூபாய். நாய்க்கு கொடுக்கின்ற விலை கூட உனக்கு கொடுக்காது. நாயை விட கேவலமாக நடத்துகின்ற இந்த ஆட்சியாளர்கள் நீங்க எவ்வளவு தூரம் தூக்கி வீச வேண்டும் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். யோசிச்சு பார்க்க வேண்டாமா?
என்ன பிரச்சனை இருக்கு? ராமநாதபுரம் மாவட்டம் வறண்ட பூமியாக அறிவித்து விட்டார்கள். விவசாயம் செய்ய முடியவில்லை. காரணம், வறண்ட பூமி, நீர்நிலைகள் எங்கும் இல்லை, அதனால் இங்கே விவசாயம் செய்ய முடியாது என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். நமக்கான நீரை கர்நாடகத்தில் இருந்து வருகின்ற நீரை வாங்கித்தர வக்கில்லை இவர்களுக்கு. அந்த காங்கிரஸ் கட்சியிலோடு கூட்டணியில் இருக்கிறார்கள். எப்படி? கர்நாடக மண்ணிலே ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் காங்கிரஸ்காரர்கள். அதே காங்கிரஸ் கட்சி இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியில் இருக்கிறது. அவனை அழைச்சி என் மாநிலத்திற்கு நீரை கொடு. ஏழு கோடி மக்கள் வாழ்கிறார்கள், தினம் தினம் நீருக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பல ஆயிரம் அடிக்கு கீழே போர் போட்டு அந்த நீரை எடுத்து குடிக்கக்கூடிய நிலைமைக்கு என் மக்கள் இருக்கிறார்கள். எனக்கு கொடுக்க வேண்டிய நீரை கொடுங்கள் என்று என்றைக்காவது ஒரு நாள் இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் என்றைக்காவது பேசியதாக யாராவது ஒருவர் சொல்லுங்கள், எவராவது ஒருவர் சொல்லுங்கள். பாராளுமன்றத்தில் பாராளுமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து கேள்வி கேட்டார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்று யாராவது ஒருவர் சொல்லுங்கள். ஒன்னும் கேட்கல. இங்க வரும்போது கருப்பு பலனை மேல பறக்க வந்தாங்க. மோடி இங்க வர்றாரு, இந்த காதல் ஜோடிகள் ரெண்டு செல்ஃபி எடுப்பா அவருங்க. இதுல எடுக்கிறாரு மோடி, இங்கிட்டு ஸ்டாலின் இப்படி இந்த செல்ஃபி எடுக்கிறாரு. இருவரும் காதலர்கள். காரணம் என்ன? இவனை பகைத்து விட்டால் இவனிடத்தில் வருமான வரி அனுப்பி விடுவான், இந்த ஆட்சியை கலைச்சி விடுவான் என்று பயம். அதை கேட்பதற்கு யோக்கியதை இல்லை. எங்களை அடக்குமுறை செய்கிறார்கள். நாங்கள் எப்படி எவ்வளவோ அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை கடந்து வந்திருக்கின்றோம் என் அன்பு சொந்தங்களே. ரெண்டாயிரத்தி ஒன்பது மதுரை மண்ணிலே எங்கள் அண்ணன் அறிவித்தது, கடைசி வரை எவனோடும் கூட்டணி இல்லாது தனித்துத்தான் களத்திலே நிற்போம், எவனிடத்திலும் ஒத்த சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு மண்டியிடுவது தமிழர் கூட்டம் அல்ல என்று மிகப்பெரிய தமிழர் கூட்டத்தை திரண்டி இந்த தமிழ்நாட்டிலே அரசியல் களத்திலே வந்து நிற்கின்றோம். இப்ப இருக்கு, நீங்க வந்து ஏனிக்கு ஓட்டு போடுறீங்க, வாக்கு செலுத்துறீங்க, என்ன பண்ணிடுவாரு? இருபதுல இருந்து இருபத்தி ஒண்ணு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்திற்கு வாக்கு செலுத்தினால் ஒன்றில் இருந்து இரண்டு, பாரதிய ஜனதாக்கு வாக்கு செலுத்தினால் ஒன்றில் இருந்து இரண்டு, காங்கிரசுக்கு நீங்க வாக்கு செலுத்தினால் வாக்கு செலுத்தாட்டாலும் ஒண்ணுமே கிடையாது, அது செத்த போனா. இவர்கள் இவர்கள் ஒன்றை இரண்டை வாங்கி என்ன செய்வார்கள்? ஆனால் நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்துவது அப்படி அல்ல. இதுதான் தொடக்கம் என் அன்பு சொந்தங்களே, இதுதான் தொடக்கம். ஒன்றிலிருந்து தொடங்குகிறோம். நாற்பதற்கு நாற்பதும் நாம் தமிழர் பிள்ளைகள் வென்றார்கள் என்ற வரலாற்று பதிவை ராமநாதபுரம் மண்ணிலிருந்து தொடங்க வேண்டும் என்பதற்காக உங்கள் பிள்ளைகள் ஓடோடி வந்து நிற்கின்றோம். இவர்கள் பேசுகிறார்கள், திராவிட முன்னேற்ற கழகம் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பானவர்கள் என்று.
இஸ்லாமிய மக்களை நாங்கள் தான் பாதுகாக்கிறோம், அரவணைக்கிறோம் என்று சொல்கிறார்கள். எந்த இடத்தில் இஸ்லாமியர்களுக்காக இவர்கள் போராடினார்கள்? ஒன்றை சொல்லுங்கள். யாராவது ஒரு இஸ்லாமியர் திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கான அதிகாரத்தை அங்கீகாரத்தை கொடுத்தார்கள் என்று யாராவது ஒருவர் சொல்லுங்கள். இல்ல. உங்களை சிறுபான்மை சிறுபான்மை என்று சொல்லி காலுக்கு கீழே போட்டு நசுக்கியவர்கள் இவர்கள் தான். சட்டமன்றத்திலே தீர்மானத்தை போட்டு கோவை குண்டுவெடிப்புக்கு காரணமானவர்கள் இஸ்லாமியர்கள் என்று சொல்லி அவர்கள் தீவிரவாதிகள் என்ற வார்த்தையை பயன்படுத்தியது கலைஞர் கருணாநிதி தான் என்பதை யாரும் மறந்து விட்டு போக முடியாது. இன்றைக்கு நிப்பாட்டி இருக்காங்கல்ல இருபத்தி ரெண்டு வேட்பாளர், ஒரு இஸ்லாமியர் இருக்காரா? இல்ல. காரணம் என்ன? அவர்கள் வாக்குக்கு மட்டும்தான் இஸ்லாமியர்களை பயன்படுத்துவார்கள், வேற எதற்கும் பயன்படுத்த மாட்டார்கள். அதற்காகத்தான் உங்கள் பிள்ளைகள் சொல்கிறோம், சிறுபான்மை சிறுபான்மை என்று உங்களை நசுக்கிய பொழுது அவர்கள் சிறுபான்மை மக்கள் அல்ல, தமிழ் தேசிய இனத்தினுடைய பெரும்பான்மை மக்கள் என்று உரக்க சொன்னவர் எங்கள் அண்ணன் சீமான். அதற்காகத்தான் உங்கள் பிள்ளைகள் இந்த இடத்தில் ஓடோடி வந்து நிற்கின்றோம். இஸ்லாமியர்களுக்கு ஒன்றென்றால் முதலாளாக இந்த களத்திலே வந்து நிற்பது நாம் தமிழர், நாம் தமிழர் தம்பிகளும் தான். அதை மறந்துவிட்டு யாரும் கடந்து போக முடியாது. இப்ப நாங்க இருக்கோம், எங்கள் கையிலே அதிகாரம் வந்துருச்சுன்னு வையே, அனைவருக்கும் சரியான சமமான கல்வி. இன்றைக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கின்றது என் அன்பு சொந்தங்களே. பணம் உள்ளவர்கள் தான் படிக்க முடியும், பணம் உள்ளவர்கள் தான் உயர்ந்த கல்விக்கு செல்ல முடியும் என்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. பணம் இல்லாதவர்கள் ஏழை கல்வியிலே படிக்க முடியாது, பணம் உள்ளவர்கள் பொருளாதாரத்திலே மேம்பட்டவர்கள் உயர்கல்விக்கு செல்ல முடியும் என்ற ஒரு நிலைமை கட்டமைப்பு இங்கே இருக்கின்றது. நாங்கள் வந்து அப்படி இல்லை, அனைவருக்கும் சரியான சமமான கல்வி. ஏழைக்கு ஒரு மருத்துவம், பணக்காரனுக்கு ஒரு மருத்துவம். ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு ஒரு கல்வி இல்ல. அனைவருக்கும் சரியான சமமான கல்வி. அதை கொடுப்பதற்காகத்தான் உங்கள் பிள்ளைகள் ஓடோடி வந்து நிற்கின்றோம். சாத்தியமா? இருக்கு சாத்தியம். சாத்தியம் இல்லாத ஒன்று இந்த நிலத்தில இல்லை. சாத்தியப்படுத்துவதற்காகத்தான் உங்கள் பிள்ளைகள் ஓடோடி வந்து நிற்கின்றோம். முதல்ல அப்படித்தான் சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல அண்ணன் தேர்தல் களத்துல நிற்க மாட்டேன், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வேட்பாளர் நிப்பாட்டுறதற்கு உங்களுக்கு ஆள் இருக்குதான்னு கேட்டான். சாத்தியம் இருக்கான்னு கேட்டான். இருநூத்தி முப்பத்தி நான்கு வேட்பாளர்களும் ஒரே மேடையில் வைத்து அறிமுகம் செய்தார். அதன் பிறகு கேட்டார்கள், நீங்கள் வாக்குகளை வாங்குவீர்களா என்று கேட்டார்கள். ஐந்தாயிரம் வாக்குக்கு குறையாது எல்லா தொகுதியிலும் வாங்கினான். அதற்கு பிறகு கேட்டார்கள், அதற்கு பிறகு கேட்டார்கள் வெற்றி என்று. நிறைய தேர்தலில் நிறைய இடங்களில் naam thamizhar katcih தான் நிறைய பேர் வெற்றியை பாதிச்சது என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. பெண்ணியம் பேசுகிறார்கள் இவர்கள். பெண்ணியம் இருபதுக்கு இருபது விழுக்காடு ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கு ஐம்பதுக்கு ஐம்பது விழுக்காடு தமிழ்நாட்டிலே கொடுத்தவர் எங்கள் அண்ணன் சீமானை தவிர யாராவது ஒருவர் காண முடியுமா?
இந்த இந்த அமர்ந்திருக்காங்க பெண்கள், எவ்வளவு அமைதியா அழகா எந்த ஒரு பயமே இல்லாம ஆண்களுக்கு நடுவுல பெண்கள் அமர்ந்திருக்காங்க. இதே திராவிட முன்னேற்ற கழகம் கூடுகின்ற கூட்டத்திலே இப்படி அமர முடியுமா? இடுப்பு பிடிச்சி கிள்ளுவான் அயோக்கிய பையன். யாராவது ஒருவர் உங்கள் ஆழ் மனதை தொட்டு சொல்லுங்கள், திராவிட முன்னேற்ற கழக கூட்டத்திலோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டத்திலோ நீங்கள் சென்றால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லடா. அப்படிப்பட்ட பிள்ளைகள் நாங்கள் கிடையாது. பாரு எவ்வளவு அழகா உட்கார்ந்துருக்கானே. பாரதிய ஜனதா கூட்டத்தில் யாரும் போக முடியாது, ஏன்னா கற்பழிச்சிருவான் அவன். அவன் அயோக்கிய பையன் இல்ல. இப்ப நான் அந்த வெளிநாட்டுல இருந்து சுற்றுலா வந்திருக்காங்க ஒரு பெண்ணு, பாவம்டா, கணவனோட வந்த பெண்ணை கற்பழித்தவன் அயோக்கிய பயல்கள் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள். அவன் இந்த மண்ணிலிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் புடுங்குவதற்கு என் அன்புக்குரிய சொந்தங்கள் நீங்கள் எல்லாம் தயாராக இருக்க வேண்டும். இனியும் மாறி மாறி இவர்களுக்கு வாக்கு செலுத்தி நீங்கள் என்னத்தை கண்டீங்க சொல்லுங்க? பெண்களுக்கு நேராக ஆண்களை அரசியல் களத்திற்கு வர விடவே பயந்தவர்களுக்கு நடுவிலே இருபது தொகுதிகளிலே பெண் வேட்பாளர்களை நிறுத்தி களம் காண்கின்றவர்கள் நாங்கள். எங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தால் இந்த நாடு எப்படி இருக்க எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்து எங்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும். பாராளுமன்றம் இருக்கின்றது, பாராளுமன்ற தேர்தல் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லோரும் செய்த நன்மைகளை சொல்லி ஓட்டு கேட்பாங்க, வாக்கு கேட்பாங்க. ஸ்டாலினா எடப்பாடி எப்படி தெரியுமா கேட்கிறாரு? ஒருத்தன் செங்கலை தூக்கி நிற்கிறான், ஒருத்தன் யாரு மோடியோட பல்ல காட்டிட்டு நிற்கிறான்னு சொல்றான், ஒருத்தன் அப்படியே தவந்து வர்றதை காட்டிக்கிட்டு இருக்கான். சரியான ஆண் மக்கள் தமிழ்நாட்டில் உண்மையாக நீங்கள் அரசியல் செய்தது உண்மை என்றால் எங்கள் ஆட்சியிலே மக்களுக்கான இத்தனை திட்டங்களை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம், எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சியில் மக்களுக்கான இத்தனை திட்டங்களை கொடுத்திருக்கிறோம், எங்களுக்கு வாக்கு செலுத்த செலுத்துங்கள் என்று கேட்பதற்கு எவனுக்காவது யோக்கியதை இருக்காடா? ஏன்னா அவன் எந்த திட்டமுமே செய்யல. ஒருத்தவன் கட்சியை காப்பாற்ற போறான்னா ஒருத்தவன் கட்சியில இருந்து காப்பாத்தின பணத்தை காப்பாற்ற போறான். இப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை இந்த மண்ணில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என் அன்பு மக்களே. இதற்குத்தான் உங்கள் பிள்ளைகள் சொல்லுகிறோம், இந்த தொகுதியில எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கின்றது. பாராளுமன்றத்தில் பேசுவதற்கு குரல் கொடுப்பதற்கு யாருக்காவது ஒருவருக்கு துணிவு இருக்கிறதா என்பதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். ஐந்தாண்டு காலம் அடிமை நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கான உரிமை எதுவுமே இல்லை. பாராளுமன்ற நிதியில இருந்து இத்தனை நபர்களை படிக்க வைத்தார் நவாஸ்கனி என்று யாராவது படித்ததுண்டா? பாராளுமன்ற தொகுதியின் நிதியிலே இருந்து சாலையை போட்டு கொடுத்தார், தெருவிளக்கை போட்டு கொடுத்தார், இல்லது குடிநீரை அமைத்துக் கொடுத்தார் என்று யாராவது ஒரு செய்தி படித்ததுண்டா? இல்ல. காரணம் என்ன?
மூன்று மடங்கு சொத்து மதிப்பு இன்றைக்கு உயர்ந்திருக்கின்றது நவாஸ்கனி அவர்களுக்கு. ஓட்டுக்கு இருநூறு முன்னூறு பணத்தை வாங்கிக் கொண்டு வாக்கு செலுத்துகின்ற என் அன்பு மக்களே, இருநூறு ரூபாய்க்கு நீங்கள் வாக்கு செலுத்தினால் ஐந்தாண்டு காலம் இந்த மண்ணிலே அடிமையாக வாழ்வீர்கள் என்பதை உணர்ந்து நீங்க வாக்கு செலுத்தணும். நாங்க அப்படியல்ல, ஒரு சொந்த காசை போட்டு மூணு நாள் வேலை, இதுல காவல்துறை வேற இடையூறு. எப்படி இங்க கூட்டம்னு தெரியும், நாம் தமிழர் கூட்டம்னு மாவட்ட கண்காணிப்பாளர் வந்துட்டாராம். எல்லா ஒளிபெருக்கியும் ஆஃப் பண்ணு, எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணு, கூட்டம் நடக்குதுன்னு தெரியும். இந்த இடத்துல கூட்டம் நடத்துகிறார்கள் நாம் தமிழர் பிள்ளைகள்னு தெரியும். ஒளிவாங்கி ஒளிபெருக்கி எப்படி ஆஃப் பண்ணு சொல்றாங்க. இதே திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டம் போட்டால் தடுப்பதற்கு இவர்களுக்கு துணிவு இருக்கிறதா? இதே திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இடத்துல கூட்டம் போட்டு பணம் கொடுக்கிறார்கள் என்று நாங்கள் ஆதாரத்துடன் நிரூபித்தால் அவர்கள் மீது வழக்கு போடுவதற்கு இவர்களுக்கு துணிவு இருக்கிறதா? இல்ல. காரணம் என்ன? அதிகாரம் வலிமையற்ற பிள்ளைகள் இவங்களை என்ன பண்ணிடுவாங்க நம்மள சொல்லிட்டு ஆணவ திமிரு. ஒரு நாள் எங்கள் கையிலும் அதிகாரம் வரும், ஒரு நாள் எங்கள் கையிலும் அதிகாரம் வரும். அந்த அதிகாரம் வருகின்ற பொழுது நாங்கள் எப்படி இருப்போம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னும் பத்து நிமிடம் தான் இருக்கின்றது. அண்ணன் அவர்கள் ராமநாதபுரத்திலிருந்து வந்து கொண்டிருக்கின்றார். இந்த பகுதியிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர் நல்ல படித்தவர், ஒரு மருத்துவர், அதிகமாக மீனவர்கள் சம்பந்தமான ஆய்வுகளை நடத்தி மிகப்பெரிய அளவில் அந்த ஆய்வை நடத்தியவர் இந்த தொகுதியிலே போட்டியிடுகின்றார். அவருக்கெல்லாம் நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும், அவருக்கு வாக்கு செலுத்த வேண்டாம். கேரளா இருக்கின்றது, இந்தியா கூட்டணி என்று ஒரு கூட்டணியை உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். இங்கே கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் எல்லாம் கூட்டணியிலே நிற்கிறார்கள். ஆனால் கேரள மண்ணிலே காங்கிரசும் கம்யூனிஸ்டும் எதிர்த்து நிற்கிறார்கள். ஆனால் இங்கே கள்ள உறவு வைத்திருக்கின்றார்கள். மம்தா பானர்ஜி மேற்கு வங்கத்தில் இருக்கின்றார். அவர் பகிரங்கமாக அறிவித்திருக்கின்றார், இந்தியா கூட்டணியிலே நான் இருக்கிறேன், ஆனால் என் மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சியை எதிர்த்துத்தான் நிற்பேன் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட கேவலமான கூட்டணியை வைத்து இன்றைக்கு அதிகாரத்தில் வந்திருக்கின்றார்கள். தேர்தல் பத்திரம் ஒண்ணுங்க, அமலாக்கத்துறை, நாங்கள் வந்தால் கருப்பு பணத்தை ஒழிப்போம், நாங்கள் வந்தால் இந்த இந்த இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை எல்லாம் ஒழித்து அதை மக்களுக்கு திருப்பி கொடுப்போம் என்று சொன்ன ஐயா நரேந்திர மோடி அவர்கள் எத்தனை இடத்திலே கருப்பு பணத்தை ஒழித்தார்கள் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். எந்த இடத்திலே ஒழித்தார்? எந்த இடத்திலே பாரதிய ஜனதா கட்சியும் அந்த கட்சியினுடைய பிரதமரும் ஒழித்தார் என்பதை நீங்கள் சொல்லுங்கள்.
எவன் பணம் வச்சிருக்கானோ அவன்கிட்ட புள்ள போய் அமலாக்கத்துறை சோதனை விடுறது, அவன்கிட்ட இருந்து பல ஆயிரம் கோடிகளை வாங்குறது. ஆறாயிரத்தி சொச்சம் கோடிகளை தேர்தல் நிதியாக ஒவ்வொரு நிறுவனத்திலும் வாங்கி இந்த அதிகாரத்தில் இருக்கிறவர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள். அறுநூத்தி எண்பத்தி ஆறு கோடி தேர்தல் பத்திரத்திலே பல முறைகேடுகளை செய்து கொள்ளையடித்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள். இவர்கள் எங்களை பார்த்து சொல்லுகிறார்கள் பாரதிய ஜனதாவோடு பி டீம் என்று. பாராளுமன்றத்தில் என்ஐஏ சட்டம் கொண்டு வருகின்ற பொழுது அதை ஆதரித்து வாக்களித்து நின்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம். மறந்துவிட்டு கடந்து போக முடியாது, மறந்துவிட்டு கடந்து போக முடியாது. இவர்கள் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது இந்த நாடு வல்லரசாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே வல்லரசாகிவிடும், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே வல்லரசாகி எப்படி ஆகும்? எப்படி ஆகும்? கடைக்கோடியிலே இருக்கக்கூடிய, கிராமத்தில் இருக்கக்கூடிய, கடைக்கோடியிலே வாழக்கூடிய மக்களுக்கு இருக்க இருப்பிடம், குடிக்க குடிநீர், கழிப்பதற்கு கழிப்பட வசதி எதுவும் செய்து கொடுக்க முடியாது. வக்கற்றவர்கள் சொல்லுகிறார்கள் இந்த நாடு வல்லரசாகிறது என்று. எப்படி ஏற்றுக்கொள்வது? இன்றும் சாலை ஓரத்திலே மலம் கழிப்பதற்காக நான்கு மணிக்கு பெண்கள் சாலை ஓரத்திலே நின்று கொண்டிருக்கின்ற அவ அவல நிலை இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறா. எவனுக்காக தெரியுமா? எத்தனை பேருக்கு நீ கட்டி கொடுத்திருக்க? எத்தனை பேருக்கு கழிவறை கட்டி கொடுத்திருக்க சொல்லு, பட்டியல் போட்டு சொல்லு. யாராவது ஒருவர் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கான இத்தனை திட்டங்களை நாங்கள் கொடுத்திருக்கிறோம் என்று யாராவது ஒருவர் சொல்லி வாக்குகளை கேட்க முடியுமா? முடியாது. காரணம் என்ன? ஒன்னும் செய்யல, ஒண்ணுமே செய்யல. நாங்கள் வந்தால் என்ன செய்வோம்? நீங்க கேட்கலாம், அவங்களும் அப்படித்தான், நீங்க எப்படி அப்படின்னு. நாங்கள் சொல்வதைத்தான் செய்வோம் என் அன்பு மக்களே. இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் உண்மை உண்மையாக நேர்மையாக நிற்கக்கூடிய பிள்ளைகள். எவனிடத்திலும் லஞ்சமில்லை, ஒரு ரூபாய் எவன்டையும் வாங்கல. என் உறவுகளிடத்திலே கையேந்தி பிச்சை எடுத்து இந்த தேர்தல் களத்திலே நிற்கின்றோம். ஐம்பது ஆண்டு காலம் கொடுத்து விட்டீர்கள். ஐம்பது ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொடுத்து விட்டீர்கள். ஐம்பது ஆண்டு காலம் அண்ணா திராவிட முன்னேற்றத்திற்கு கொடுத்து விட்டீர்கள். பாரதிய ஜனதா காங்கிரசுக்கு கொடுத்து விட்டீர்கள். ஒரே ஒரு முறை பெருமை மிக்க தமிழர் என்கின்ற தேசிய இனத்திற்காக உங்கள் வாக்குகளை தாருங்கள் என்று உங்கள் பிள்ளைகள் உங்களிடத்திலே வந்து நிற்கின்றோம். எதிராக நிற்கின்ற ஒருவருக்கு இன்றைக்கு விவசாய சின்னம் கொடுத்திருக்கின்றான். நாங்கள் கேட்டதற்கு என்ன தெரியுமா சொன்னா, அதை கொடுத்துட்டோம் சொன்னா. இன்னைக்கு சுயேட்சை வேட்பாளருக்கு விவசாய சின்னம் கொடுத்திருக்கின்றான். காரணம் என்ன? தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக இயங்குவதில்லை. தேர்தல் ஆணையம் பாரதிய ஜனதாவின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. இவர்கள் விவசாய சின்னத்தை கொடுத்து விட்டால் வென்று விடுவார்கள் என்ற பயம். எங்கள் அண்ணன் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரை சொல்வது, மக்கள் சின்னத்தை பார்த்து வாக்களிப்பதை மறந்து எண்ணத்தை பார்த்து வாக்களிங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். எந்த சின்னம் கொடுத்தாலும் அதை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இடத்தில் நாம் தமிழர் பிள்ளைகள் இருக்கிறோம் என்பதை உங்களிடத்திலே சொல்லுகிறோம். இதுவரையும் சாதிக்காகவும் மதத்திற்காகவும் கூடிய நீங்கள், இதுவரை இந்திய தேசியத்திற்காக கூடிய நீங்கள், ஒரே ஒரு முறை தமிழர் என்கின்ற பெருமைமிக்க தமிழர் என்கின்ற தேசிய இனத்திற்காக கூடுங்கள். உங்கள் வலிமையை தாருங்கள். நூறு ரூபாய்க்கு இருநூறு ரூபாய்க்கு உங்கள் வாக்குகளை விற்றது போதும் என் அன்பு மக்களே. நாங்கள் இந்த நாட்டுக்கானவர்கள் அல்ல, இந்த நாட்டு மக்களுக்கானவர்கள், இன்னொரு தலைமுறை வாழ்க்கைக்கானவர்கள். நாங்கள் சுதந்திரமாக வாழவில்லை, நாங்கள் அடிமை நிலையில இருந்து கொண்டிருக்கின்றோம். நாளை வருகின்ற இளைய தலைமுறை பிள்ளைகள் சுதந்திரமாக வாழ வேண்டும்.